நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்த காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர், அன்பு சகோதரம் கனடாவிலிருந்து குலன் அவர்கள். அந்த குலன் எழுதிய கவிதை இலங்கைக்கு காற்றிலே பறந்து சென்று அங்கே எங்களது தாயத்து அறிவிப்பாளர் ஆர்ஜி பாவலர் தயாளினியின் குரலில் பதிவாகி மீண்டும் காற்றிலே கனடா வந்து மீண்டும் காற்றிலே வீசுகின்றது. ஏதோ கேட்டு பாருங்கள் அவரின் அற்புதமான கவிதையை.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய விடுதலை வேண்டி போராடி முடிவு எய்தா போராட்டங்களைக் கண்டு கவிஞர் குலன் அவர்களால் வரையப்பட்ட கவிதை இதோ எனது குரலில். அப்பங்கள் தேடும் மந்திகள். தேடா பாதைகளில் தெரிவாய் பயணம், பலிகண்டும் வலிகொண்டும் எதிர்வுகளை எதிர்கொண்டும் ஏற்றம் காணா தேச நிலை, ஆன்மாக்களை அர்ப்பணித்து அடிமை நிலத்தில் புரிந்த வளர் ஜாகம், பிளிருடன் மோதிய எறும்புகளாய் நிலையெடுத்து வீழ்த்திய போது மந்திகளின் மத்தியஸ்தம் மாற்றுருவில் அரங்கேறும். மாண்பெல்லாம் மரணிக்கும் அயோக்கியத்தனம் அறம் பேசும் பூச்சியமாய் நிலை மாறும் தேச நிலம் அப்பமாகும் மந்திகளின் மார்க்கத்திலே. தேடா பாதைகளிலே தெரிவாய் பயணம், பலிகண்டும் வலி கொண்டும் எதிர்வுகளை எதிர்கொண்டும் ஏற்றம் காணா தேச நிலை, ஆன்மாக்களை அர்ப்பணித்து அடிமை நிலத்தில் புரிந்த வளர் ஜாகம், பிளிருடன் மோதிய இரும்புகளாய் நிலையெடுத்து வீழ்த்திய போது மந்திகளின் மத்தியஸ்தம் மாற்றுருவில் அரங்கேறும். மாண்பெல்லாம் மரணிக்கும் அயோக்கியத்தனம் அறம்பேசும் பூச்சியமாய் நிலை மாறும் தேச நிலம் அப்பமாகும் மந்திகளின் மார்க்கத்திலே.
அப்பங்கள் தேடும் மந்திகள் அழகிய தேசம் மறந்தார்கள்.
நன்றி.
விழியோரம் கனவுகளாடி விடியாத இரவு பாடி. கேடா பாதையில் கால் சுழலும் பதறாத இதயம் கனவில் தோரிரும் வலி முத்தம் போட காத்திருக்கும் வழியில் வழி காண மறுக்கும் பலியான பொழுத்தோன் மாட்களை நீலமென கசிந்தோன் மண்ணாட்களை எதிர்வுகளை எட்டி தேடி பயணம் சகப்பியென நம் இதயம் துதிக்கும்.
தூரத்தில் ஓழை சுடர் காத்திருக்க, நெருங்கும் காலம் துவங்கும் யுத்தம். விரல்களில் வன்னின் வாசம் பதியும், வெற்றிரும் குரலில் வேர்க்கும். நதிகள் உலர்ந்தாலும் ஓடுவோம், மழைகள் தவறினாலும் பாடுவோம். கனவுகள் நம் திசை மாறினாலும் நம்பிக்கை நம் வழி நெகிழ்வோம். கலியன கொடுத்தோம் மக்களை, நிலமெங்க கசந்தோம் மனம் நாட்களை. எதிர்வுகளை ஏத்தி தேடி பயணம், சக்தி என நம் இதயம் துடிக்கும்.